GK Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். இந்த மார்கழி மாதம் சிம்ம ராசிக்கு அற்புதமான மாசமாவே அமைப்பு. காரணம், அதிசாரமா 12ல மறைஞ்ச குரு வர டிசம்பர் 21ஆம் தேதி 11க்கு மறுபடியும் போறது தான். அப்ப அந்த குரு திரும்பி வர்றது உங்களுக்கு வாழ்க்கைய புதுப்பொலிவா மாற்றும். உத்தியோகத்துல சுறுசுறுப்பு ஏற்படும். இது வரைக்கும் இருந்த மந்த நிலைலாம் போகும். மற்ற தொழிலாளர்கிட்ட இருந்த கருத்து வேறுபாடுகள்லாம் விலகும். மூத்த அதிகாரிகள், உங்களுக்கு கீழே பணிபுரியவங்க, உடன் பணிபுரியவங்க எல்லார்கிட்டையும் ஒத்துழைப்பு கிடைக்கும். அதனால வேலையில ரொம்ப சந்தோஷமாகவும் செயல்படுவீங்க, சுறுசுறுப்போடையும் செயல்படுவீங்க. அதனால எல்லாருடைய பாராட்டும் கிடைக்கும். தொழிலில் ஒரு புது ரத்தம் பாஞ்சா போல இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு சுறுசுறுப்பு, அந்த அளவுக்கு வேலை, இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு நேரம் தான். லாபத்தில் இருக்க குரு உங்களை ரொம்ப மோட்டிவேட் பண்ணுவார். எல்லா விஷயத்துலையும் நல்ல தைரியத்தையும் கொடுப்பார். அப்போ தைரியமாக நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளால் உங்களுக்கு லாபம் கிட்டும். குரு வக்ரகதியில் இருக்கிற ஒரு காரணத்தினால பணம் வரதுல சில தடை தாமதங்கள் ஏற்படலாம் ஒழிய தாமதப்பட்டாலும் பணம் சேர்ந்துடும். ஆலயம் தொடர்பான தொழில்கள், விவசாயம் சம்பந்தப்பட்ட தொழில்கள், சித்த மருத்துவம், இயற்கை வைத்தியம், மர வேலையில ஈடுபடக்கூடியவங்க, எரிபொருள், ரியல் எஸ்டேட்டு, கட்டுமான தொழில், ஆடை ஆபரண தொழிலில் ஈடுபடக்கூடியவங்க, ஹோட்டல் சம்பந்தப்பட்ட தொழிலில் ஈடுபடக்கூடியவங்க, பூ கட்டுற தொழிலில் ஈடுபடக்கூடியவங்க, இவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப ஆதாயமான ஒரு போக்கு தென்படும்னே சொல்லலாம். குடும்பத்துல இதுவரைக்கும் நிலவி வந்த குழப்பங்கள், பிரச்சனைகள்லாம் ஓயற நேரம் தான். கணவன் மனைவிக்குள்ளார கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அது கட்டுப்பாட்டுக்குள்ளார இருக்கும். அதனால சண்டைக்கு போகவே போகாது. குடும்பத்துல அமைதி திரும்பும், சந்தோஷம் திரும்பும். பிள்ளைகளால உங்களுக்கு பெருமை கிடைக்கும். தாயோடைய உடல்நிலையில கவனம் தேவை. தந்தையோடைய உடல்நிலை ரொம்ப ஆரோக்கியமாகவே இருக்கும். இதுவரைக்கும் உங்களுக்கு இருந்து வந்த உடல் சோர்வு, மனக்குழப்பம், சம்பந்தமில்லாத எலும்பு வலிகள் இதெல்லாம் நீங்கி நீங்களே பொலிவு பெறக்கூடிய ஒரு நேரம் தான். இது வாழ்க்கை துணைக்கும் பொருந்தும். அவங்க கேஸ்ட்ரிக் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளோ அல்லது முதுகு வலி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளையோ அவங்க அனுபவிக்கக்கூடும். ஆனால் அதுக்கெல்லாம் ஒரு தீர்வும் இந்த மாதம் கிடைக்கும். மூத்த சகோதர சகோதரிகள், இளைய சகோதர சகோதரிகளால் ஆதாயம் நிறைய உண்டு. விருந்தினருடைய வருகை மனசுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். திருமணத்திற்காக வரன் பார்த்துக்கிட்டு இருக்கிற சிம்ம ராசிக்காரர்களாக நீங்க இருந்தா இந்த மாதம் வரன் அமையக்கூடிய சந்தர்ப்பங்கள் ஏற்படும்.
முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு சாதகமான நாட்களை தேர்வு செய்வது மிகவும் நல்லது. உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் இருமடங்காக மாறும்.
சோதனையான தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் நடப்பதில் தடை தாமதங்கள் ஏற்படும். பாதகமான நாட்களில் முக்கிய முடிவுகளை எடுக்காமல் இருப்பது மிகவும் நல்லது. ஒருவேளை உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் இந்த நாட்களை பற்றின கவலைக்கு அவசியமே இல்லை. சந்திராஷ்டம தினங்களில் தேவையற்ற பயணங்களையும் தேவையற்ற பேச்சுக்களையும் தவிர்ப்பது நலம்.
இந்த மாதம் உங்களுடைய நன்மையை அதிகரிச்சுக்கிறதுக்கும் உங்களுடைய தீமையை குறைச்சிக்கிறதுக்கும் நீங்க வழிபடக்கூடிய தெய்வம் ஸ்ரீரங்கம் நாராயணன், திருப்பதி வெங்கடாஜலபதி, சூரியனார் கோவில் இங்கெல்லாம் சென்று வழிபடுறது உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும். குருவுடைய ஜீவ சமாதிகளுக்கு செல்றதும் உங்களுக்கு பெருத்த நன்மைகளை கொடுக்கும்.